Hi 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 Sathish hi வணக்கம். சாப்பிட்டியாவோ? சாப்பிட்டேன், ரெண்டு டைம் சாப்பிட்டேன், மூணாவது டைம் சாப்பிடுவோம். டெவிலா அண்ணா, அண்ணா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? காஜி நீ மூடு சரியா? ஒரு தடவை சொல்லுவேன் நான், சும்மா சும்மா நீ வெறுப்பேத்துன்னு வச்சுக்க. ஹீரோயினி thank you thank you thank you மச்சான். என்னடா அது? ஏ ரகு மச்சான் ஓப்போ தாண்டி நினச்சேன். என்னடா நினச்ச? கணேஷ் கார்த்திக் ஹாய் வணக்கம், welcome. நூறு வயசு உனக்கு தெரியா? தா என்னது என்ன நூறு வச்சு உனக்கு? என்னடா உளறிட்டு இருக்கு? கட்டிங் இது போட்டியா என்ன கல்யாணம் ஆகிற குசியில்? என்ன காஜி என்னடா பிரச்சனை உனக்கு? ஒரு நாளாவது என்னை ராஜின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கியாடா கொல்லையில் போனவனே? ஆ மூஞ்சி மொகர கட்டியும் பாரு. கோபமா? ஆமாம் ஆமாம். ஒன்றா நினச்சேன் உன்னை நினச்சேன் உன்னை ஒட்டுமொத்த குத்தகைக்க என்ன நினச்சேன் நீ என்ன நினச்ச? ஐயோ சாரி, ஒன்றா நினச்சிருந்தா வரும். சரி ஓகே. அருண் ஹாய். புரியுதா இல்லை? சத்தியமாக புரியல. ஒன்றரை மேலே சத்தியமாக எனக்கு புரியலடா. செருப்பல்ல செருப்பல்ல அடிப்பேன், புரியுதா? ஐயால சதீஷ் உன்னை தான் சொல்கிறேன் நான். ஏன்டா சதீஷ்னு பேர் வச்சுட்டு எப்படிடா இப்படி இருக்கி நீ எல்லாம்? கடவுளே. ஆ சதீஷ் ஹாய் வணக்கம். நீங்கள் நல்லவர்னு நினைக்கிறேன். வணக்கம், welcome.
ஏ ரகு, நீ என்ன நினச்ச? ராஜி இக்கு ராஜி ப்ளஸ் ரா ப்ளஸ் ஜி காஜி. சரி நீ முடி. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா காணும். ஆமாங்க, கொஞ்ச நாளாக வர முடியல. ஃபீலிங் தப்பாக போனாலும் மேட்ச் பண்ணி நீ நீ தாண்டி படிக்கணும். டேய் படிக்கிறது தாண்டா படிக்க முடியும். தப்பு தப்பாக சரி விடு, எனக்கு புரியல, இன்னொருக்க சொல்லு, நான் வேணால் சரியாக புரிஞ்சுக்கிறேன். சாப்பிட்டேங்க சதீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சதீஷ் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? நல்லவர் என்று அர்த்தம், வல்லவர் என்று அர்த்தம், நாளும் தெரிந்தவர் என்று அர்த்தம், பெண்களுக்கு மரியாதை கொடுப்பவர் என்று அர்த்தம், குழந்தை மனசுக்காரன் சதீஷ் அப்படின்னு நினச்சேன் நான். இந்த சதீஷை பார்த்ததுக்கப்புறம் எல்லா மரியாதையும் போச்சு. யா ம் ஈ போடா வென்று சிரிக்காதடா கொள்ளையில் பண்ண சதீஷ். யா ம் நம்ம லைவ் என்ன வர வர ஸ்லோ ஆகுது. ஒரு இடையில கா இடையில நம்ம கேப் விட்டாலே லைவ் ஸ்லோ ஆகிடுதுப்பா. சாரி சிஸ்டர், ஆணியாக பிடுங்குவேன் போ. உன் சாரியை கொண்டு குப்பை தொட்டியில் போட்டு போடா லூசு. மூர்த்தி ஹாய் வணக்கம். நாகராஜ் ஹாய் வணக்கம். வேத மாணிக்கம், வேதாளத்துக்கு பிறந்த இத்து போன என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது என்கிட்ட இல்லைடா, சாரி. I'm also ஆம்பளை, சரியா? அதை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. என்னத்தடா அட என்னத்தை அட கிறக முடிச்சவனே என்னத்தை. ஹலோ ஆண்டி, ஆண்டின்னு சொன்னேன் கோவம் வரும். ஓகே போகிறேன், போ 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 போ. யா அருள் செல்வன் ஹாய் வணக்கம், welcome. பே ஃபிசால் ஹாய் வணக்கம் Fizal hi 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 baby hi வணக்கம். சுமேஷ் தாட்டி ஏன்டா முறைக்கிற? என்னடா முறைக்கிற? நான் என்னடா தப்பு பண்ணேன்? நாகராஜ் அழுகாதீங்க. Hi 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 hi. Thangam Thangam நீ ரொம்ப அழகாக இருக்க, love you. Hmm thank you. Hi girl, சாரிடா நான் ஆம்பளை. யா பொள்ளாச்சி பாசே நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹாய் ஹாய் அக்கா, உங்களுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நீங்கள் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அக்கா கண்டிப்பாக. செல்லக்குட்டி love you. Okay thank you. Kiss பண்ணு. ஆடப்போடா பாலாக்குட்டி, நானே இழைச்சி காஞ்சி கருவாடையை கிடக்கிறேன். குண்டு பேபி அம்மா உன் கண்ணில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த. அஞ்சத் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் வணக்கம், welcome. சன்விளாக்ஸ் ஹாய். குரங்கு உனக்கு எத்தனை ஏற்றம் வந்து நீ குரங்கு பண்ணி ஏன்டா டே? எந்த ஏங்கிளில் பார்த்தா நீ குரங்கு மாதிரி தெரியுதுண்ணா உனக்கு? ஆ ஆ காஜி பல்ல தேய்ச்சா? நான்லாம் குளிச்சுட்டேன்டா லூசு. உன்னை மாதிரி சூற கிறகம்னு நினச்சியே நீ? மேலே கமெண்ட் பாரு போட்டிருக்கேன். எங்கடா போட்டிருக்க?
மேலே வரலையேடா. ஆமாம், உன்னை இப்போ நினச்சேன், மச்சான காணோம்னு நினச்சேன். நேற்று நீ போட்ட லைவை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதை சொன்னேன் பைத்தியக்காரி. ஓ my God, அட பாவமே. ஓப்போ செல்லெல்லாம் பற்றி பே நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தியா? சரி, ஏதோ பிடிச்சிட்டோம் போலக்குதுன்னு நினச்சேன் நான் கூட. எனக்கு ஒரு கிஸ் இல்லையா? இல்லை. மண் வாசம். ம் வணக்கம் சகோதரி, வணக்கம். ராஜு ஹாய், வணக்கம். மெம்பர்ஷிப் உண்டா? உண்டு தினேஷ். நீங்கள் ஆண்டிலாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, மிக்க நன்றி. உங்களுக்காக இந்தாங்க. அழகாக இருக்க செல்லம், thank you. அக்கா மலேசியா வந்துட்டேன், சமத்தூர் பையன். ஹாய், மலேசியாவுக்கு என்ன வேலை? சமத்தூர்காரருக்கு மலேசியாவுக்கு என்ன வேலை? எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் உண்டு உண்டு உண்டு. ஓய் நான் தான் சரவணன். ஹாய் வணக்கம். ஆமாடி, நீ குண்டு தான் இரு குண்டு தான் இருக்கு போட லூசு போட உனக்கு கணு தெரியலன்னு நினைக்கிறேன். காஜி என்னை விட்டுட்டு நீ மட்டும் குளிச்சிருக்க. ஏய் என்னடா தப்பு தப்பா பேசிட்டு இருக்க? மவனை வந்தான்னு வச்சுக்க போட்டுருவோம் பார்த்திக்க. பெண்ணே உன் பெயர் என்ன? ராஜி. நான் உங்களை மாற்று பண்ணி செருப்பலையே அடிப்பேன். கௌதம், நீ கனவுல பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? டேய் தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கேம்மா. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை லைக் பண்ணேன். Thank you so much செல்லக்குட்டி, thank you so much. நான் ஸ்ரீலங்கா. ஹாய் வணக்கம். காலையில் தினமும் கண் விழித்தாயே கண் திறந்த தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. அந்த வழியில் என் அக்காவை வருக வருக. ஹாய் செல்லக்குட்டி, என்ன பண்ணுறா பாப்பா? இடுப்பு மடிப்பு காமிச்சா ஆயிரம் சூப்பர் சாட் பண்ணுவேன். உன்னோட ஆயிரம் ரூபாய் சொருகிட்டு நடைக்கட்டு. மச்சான் சதீஷ், நான் எங்கள் எங்கள் அண்ணா பேர், அதான் நான் அவ்வளோ புகழ்ச்சி போல அந்த பேருக்கு. ஆடா நான் சும்மா தான் நீங்களாவது இந்நேரமாக சரி கண்டுபிடிக்கிறதுக்கு. நானும் கூட உனக்கு அறிவு இருக்குமான்னு பார்த்தா ஏதோ கொஞ்ச நஞ்சம் இருக்குது, பார்த்து சொல்லிக்கிட்டு போகுதுங்க. ம் அக்கா பேசு. அக்கா வாங்க ஸ்ரீலங்கா, கண்டிப்பாக வரேன். என்னத்தை போடுவ காஜி உன்னை? நானும் ஸ்ரீலங்கா தானே. ஹாய் வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? ஆமாக்கா போட்டுருவாங்க. நமக்கு அவ்வளோலாம் டேலண்ட் இல்லைம்மா. நீங்கள் சூப்பராக கெட்ட வார்த்தை பேசுறீங்க. அடப்பாவி அருண், நான் ரொம்ப நல்ல பிள்ளைடா தங்க, அப்படிலாம் பேசாத. அழகி நீ என் கமெண்ட்டை படிடி, அதுக்கு என்ன டீ போட்டு பேசுகிற? நீ ரொம்ப தைரியமாக பேசுகிறீங்க. Thank you Sathish, thank you so much Sathish. சதீஷ்ன்ற பேர் வச்சா மட்டும் தான் இப்படிலாம் புகழ்ச்சி பேச புகழ்ந்து பேச முடியும். இடுப்பை மடிப்பை ஏண்டா கேட்டது? அது இடுப்பு என்னது? அது இடுப்படுக்கு பிறந்தவனே ஏண்டா சிவா? ஆனால் புரியல, ஆனால் நல்லா இருக்கு. சாப்பிட்டேன். ஃபைண்ட் your wild. Hi வணக்கம், welcome. ரகுன்னு பேருக்கு ஏதாவது சொல்லு மச்சான். ரகுன்னு பேர் வச்சவன் முதல்ல கெட்டவனாக தான் இருந்திருப்பான். பேர் வச்ச நேரமோ என்னமோ அவன் இடையில ஒரு கேரக்டர் மீட் பண்ணியிருப்பான், அப்படியே நல்லவனாக மாறி இருப்பான். அது கரெக்டு தானே?
ஏ லூசு, நீ குண்டா இருக்குன்னு சொல்கிறது நான் உனக்கு வச்சு big name. Oh my god. Okay தங்கம். என்னை எப்போ போடுவேன்? செருப்பால் அடிப்போம் நீ கட்டித்தீனி. Good noon sis, good good noon. Crazy boy hi. ரியாக்ஷன்லாம் செம்மையாக கொடுக்குறேன். நான் எங்கள் அம்மா கொடுக்குறேன். நான் நல்லா பண்ணுறேன், நீங்கள் நல்லா பண்ணுறீங்கம்மா. சுரேஷ் ஹாய். என் பேர் சதீஷ். ஓகே, சாப்பாடு டைம் போனால் வீட்டில் வச்சுட்டு போயிடுவீங்கக்கா. ஓகே தங்கம், ஓகே தங்கம். உங்கள் பேர் என்ன? என்ற பேரா? என்ன பேர் வச்சாங்களோ, என்ற பேர் வச்ச நேரத்துலேருந்து என் தலையெழுத்து மாறி போச்சு. கோவை கணேஷ் ஹாய். விஜய் அண்ணா என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? அண்ணன் என்ன பண்ணுறாங்க? Show me your tattoo. ஏன் சிஸ்டர் அழட்டுறீங்க? நான் எங்கம்மா அழட்டினேன்? அபிமா ஹாய். குமரன் வணக்கம். பொள்ளாச்சி வாயடி ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாத்துக்கும் இனிய மதிய மதிய வணக்கம். நீ தான் நல்லா பண்ணுற. நான் எங்கம்மா நல்லா பண்ணுறேன்? குண்டு வீட்டில் என்னடி ஸ்பெஷல்? உனக்கு வந்தேன்னு வச்சுக்க பாலாக்குட்டி மாவனை குண்டு புண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான் உன்னைய. எவன்டா கேட்டது? அட இடு இடிபாட்டுக்கு பிறந்தவனே, இப்போ புரியுதா? ஓகே புரியுது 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 சிவா. கொஞ்சம் லேட், மூணு முக்கால் மணி நேரம் லேட்டு. ஜனா ஆம்பளை கிட்ட எங்கடா அது இருக்கும்? காஜி மூடு. உங்களை எப்போ போடுறது? என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? ஓ சாப்பிட்டேன். கையை கொஞ்சம் எடு. என்னடி தங்கம் உங்கள் ராஜி சொல்லி தொலைடா broken. Okay done. Thank you so much, thank you so much. அடிங்க, நான் எப்பவும் நல்லவன் தான். உன்னை கலாய்ச்சிருக்கேன், தப்பாக பேசுனதில்லை யாரையும். யார் என் என்னைய பற்றி என்ன பேசுனதாட்டா சொல்கிற வென்று மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னு நீ அப்பப்போ ப்ரூவ் பண்ணிரு. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. Thank you thank you thank you thank you. அம்மா இது என்னோட ஃபேவரட் ட்ரெஸ் தெரியுமா? அடிக்கடி போடவே மாட்டேன், எனக்காவது ஒரு நாள் போடுவேன். கை மறைக்குது. ம் உங்கள் போல் ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை. அவள் பேர் பிரேமா. உங்களை போல் ஒரு பொண்ணை பார்த்தேன், அவள் பேர் பிரேமா. நீ ஒல்லியாக இருந்தால் அவளை போல் இருப்பீங்க. நான் இப்போவும் ஒல்லியாக இருக்கேன். அருண் உங்கள் கண்ணுக்கு என்னமோ குண்டா தெரியுதுன்னா அப்போ ஏன் கேமரா பிரச்சனை இல்லை, உங்கள் கண்ணு பிரச்சனை. ஆனால் ஒல்லியாக தான் இருக்கேன். Just fifty K Gs only. செம்ம நாட்டுக்கிட்ட. சரி பொள்ளாச்சி நீங்கள். ஆமாங்க சிவா, நீங்கள் எந்த ஊருங்க? ராஜி நான் பண்ணுறேனா இல்லையா? நல்லா பண்ணுற ராஜி. டே என்ற வாயில் ஏன்டா நீ உழுந்துட்டே இருக்கிற கொலையில் போனவனே? சொல்லடி குண்டு, என்னடி ஸ்பெஷல்? போடா மூடிட்டு. நீ டீப்போட் பேசுன்னு சொல்ல முடியாது போல. இவங்களை எப்படி சமாளிக்கிற? இவங்களை எப்படி சமாளிக்கிற? பரணிக்குமார் அதெல்லாம் பழகி போச்சுமா, அதெல்லாம் பார்த்தா பொழைக்க முடியுமாமா? ஜெபீஸ் அண் அண்ணா பயலுகன்னு சொல்லுங்கள். ஜெபீஸ் அண்ணா பயலுங்க. Okay hi sister. Hi Alex. கத்திரிக்காய் கொள்ளு கத்திரிக்காய். ஓகே நான் அப்புறம் வரேன். Okay Siva. Okay my name is Arish. Hi செல்லக்குட்டி. அகில் இதெல்லாம் வந்து நீ குரோமில் போய் சர்ச் பண்ணி பாரு சரியா? யூடியூப்பில் அதெல்லாம் வராது சரியா? நான் காந்திபுரம் கோ ஆ பார்த்தீங்களா காந்திபுரம் பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம ஒரே ஊருக்குள்ளே உட்காந்துருக்குறோம். ஐம்பது கேஜி தாஜ்மஹால் எனக்கு எனக்கா? அட பாட்டு உங்கள் க ஓகே. வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினச்சிருக்கேன். ம் என்னை நினச்சி என்ன பண்ணுறது? அம்மஞ்சலி பிரயோஜனமும் கிடையாது. ஃப்ரம் உடுமலைப்பேட்டை. ஹாய் வணக்கம். உன்னையும் தப்பாக பேசுனதில்லை, நான் சொன்ன தப்பான பேச்சு டீ மட்டும்தான், உன்னை மட்டும் தாண்டி சொல்லியிருக்கேன் மச்சான். சரி விடு, இப்போ என்ன உன்னை நல்லவன் சொல்லி புகழணுமா? அவ்வளோதானே உன்ற ஆசை. நீ நல்லவன்டா, ரொம்ப ரொம்ப நல்லவன்டா. போதுமா?
தங்கச்சி இப்பயும் சந்தோஷமாக இரு, டைம் கிடைக்கும் போது பேசுகிறேன். என் பாய் தங்கச்சி மச்சான். ஓகேண்ணா பாய்ண்ணா. அக்கா சொல்லுங்கள். சொல்லுடி குண்டு, அப்புறம் நான் உன்னை என்ன சொல்கிறது? உங்களுக்கு எந்த ஊர்? பொள்ளாச்சியா? ஓகேவா? அருவா வேலு, அருவா வேலு. ஆனால் அருவாள்னு படிச்சிருப்பீங்க நேரம். அருவா வேலு, நீங்கள் ஐம்பது கேஜி இல்லை தொண்ணூத்தொம்பது கேஜி இருப்பீங்க. ஆனால் ஒன்றரை மேலே சத்தியமாக வெறும் ஐம்பது இல்லாத நம்புங்க. எளிமை உன்னில் ஜொலிக்குது, என் மனசு உன்னில் பறக்குது, கலந்துருக்கு ஜொலிக்குது, மனசில் கலக்குது, கருப்பு நிறம் உன்னை உயர்த்த என் வாழ்வில் நீயே ஒளி ப பரப்ப. Thank you so much. உன்னோட ஒர்த்து உனக்கு தெரியலை. ஆட போவாங்க நீங்கள். என்னைய மாடு மேய்க்கிற கூட ஒர்த்துதான்னு சொல்லி வீட்டில் உட்கார வச்சுக்கிறேங்க. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்புன்னு தெரியல. அட்ரஸ் சொல்ல வரேன், ஆணி பிடுங்க இருக்கா. Thanks மச்சான். ட்ரெஸ்லாம் ஹீரோயின் மாதிரி இருக்கு, அழகாக இருக்குங்களே, அம்சமாக இருக்குல்ல. கண்ணுக்கு இது பொழுது வரைக்கும் எதுக்கு சுற்றி போடணும்? ஒன்று பேர் மறக்காமல் சொல்லணும். அதில் என்னம்மா லைவ்ல செய்தி வாசிக்கிற மாதிரி பேசிக்கிறேன். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் பேசுகிறதே இப்படி தேனுங்க. ஹாய் மச்சி, ஹாய் செல்லக்குட்டி, ஹாய் செல்லக்குட்டி. ஏன் நெஞ்சில் கூடியிருக்கும் அழகிய தேவதை யூடியூப் மகாலட்சுமி தமிழ்நாட்டு தலைவர் பாசம் அன்பு சகோதரி ராஜாக்கா மதிய வணக்கம். மதிய வணக்கம் செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க? சொல்லிட்டு கொண்டு போட மூடிட்டு. அக்கா மதுரை மாநாட்டுக்கு வாங்க. நான் இல்லை, எனக்கு போதும். இங்கே எங்கள் வீட்லேயே பெரிய மாநாடு நடந்துட்டு இருக்கு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிறது எனக்கு பெரிய இதுதான். டிவிக்கு மீட்டிங்லாம் இருக்கேங்க வாங்க, செம்மையாக இருக்குது. பட் வெயில் கொல்லுது. அப்படி கொயில் வெயிலில் போய் நி நின்று நம்ம உடம்ப கருத்து நம்ம பசியோடு அங்கே என்ன பண்ணுவோம்னு சொல்லுங்கள் சிவா. ஹிந்துஸ்தான் காலேஜ் பயிலுங்க. ஆட இந்துஸ்தானா? காஜி அரிசி வறுத்து சாப்பிடலாம். சி கரும்பு எனக்கு பிடிக்காது. அரிசி தின்றோனா நீ? உன்னாலே உன்னாலே விண்ணால சென்றேனே. நாளைக்கு வரேன். ஓகேம்மா. சாம்பார் வந்தாச்சு மேடம், சாப்பிடுங்க. ஹாய் சாம்பார் வாங்க, வணக்கம். உனக்கு உனக்கா தாண்டி அன்னைக்கு மங்கியில் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன். உனக்கு தாண்டி அன்னைக்கு மங்கியில் ஸ்டிக்கர் வாங்கிட்டேன் வேஸ்ட் பண்ணிட்டேன். குன்னி போடுவேன் இன்னொருக்கு மங்கின்னு சொன்னான். ஆளை பாரு, மூஞ்சி பாரு, முகரை பாரு, பேச்சு பாரு. என்ன மச்சி எப்படி இருக்கு? அனிதாம்மா ஹாய் செல்லக்குட்டி, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் வாழ்த்துக்கள், thank you. Lunch சாப்பிட்ட வேண்டி தங்கம். ஆமாடா பிடிக்கல பாலா. வணக்கம். உங்கள் பேர் கேட்டு நீங்கள் சொல்லலை, நான் உங்களை பிரேமா எனக்கு கூப் என்ன கூப்பிடுவேன். நீங்கள் அவளை போல் சூப்பராக இருக்கீங்க. ஐயையே, ஊரில் ஊர் உலகத்தில் ஒரே ஒரு ராஜி அது நான் தான். ஒரே ஒரு பிரேமா அந்த பொண்ணு தான். ஓகேவா? யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. எனக்கு நார்மலாகவே கம்பேர் பண்ணுறது பிடிக்காது. நீ அவங்கள மாதிரி இருக்க, இவங்கள மாதிரி இருக்க, உன்னை மாதிரி அவங்க அப்படி பேசுறதே எனக்கு பிடிக்காது. நான் நான் தான். ராஜிக்கா நேற்று உங்ககிட்ட நான் கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை. பாப்பா பாப்பாவுக்கு நான் முத்து மாதிரி பேர் வச்சு, நீங்கள் வேறு சொல்லுங்கள். நாங்கள் குலசாமி பேர் முத்துலட்சுமி வச்சு. பரவாயில்ல இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி பேர் வைக்கிறது நல்லதா சரியா? சாம்பார் thank you. மங்கி இல்லடி செல்லம் மணி. சீ தூ, எனக்கே தப்பு படிக்கிறேன் நானும். அக்கா நான் பொள்ளாச்சி இருக்கேன்க்கா. நீங்கள் பொள்ளாச்சியில் எங்கே இருக்கீங்க? ஜனம்மா நான் கிணத்துக்கடவு. ஏ கமெண்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டேன் பாரு, லூஸு. எல்லா கமெண்ட்டும் படிச்சேன். ஏ நான் படிக்கும்போது காதில் ஏதாவது வச்சு அடைச்சிக்கிட்டே நீ.
இன்னைக்கு பிரகாசமாக இருக்கீங்க மேடம், thank you so மச்மா. அப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள். என் பேர் ராஜா. அம்மி பொள்ளாச்சிங்களா? ஐயோ நீங்களும் கேட்கவே கூடாது, நான் பேசுறது நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கோங்க. டிவிக்கு மாநாட்டுக்கு வரலையா நீங்கள்? வரலம்மா. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே. செருப்பால் அடிப்பு. My life my rules. மற்ற வந்தானே பிஞ்சு போயிருந்தா கட்டி திணி உனக்கு. அவன் காதில் யூடியூப்பர் மிஸ்டர் யூடியூப்பர் பாருங்க, இது தப்பு தப்பாக வருது. உனக்கு எனக்கு தான் பேச்சு, எவனை பற்றி நீ பேசக்கூடாது சரியா? அது முக்கியமாக ரகு பற்றி பேசக்கூடாது. இலங்கையிலேருந்து நாங்கள் ஹாய் வணக்கம். வந்தால் போடலாமா? என்னத்தை போடலாமா? பிஞ்சு போயிருந்தா கட்டி திணி உனக்கு. ஒழுங்காக பாரு மச்சான், பார்த்துட்டேன்டா லூசு. நான் போகிறேன் மேடம். ஏடி தங்க போகிறீங்க? உங்கள் பேர் ராஜி தானே? Super, thank you. குண்டு சொல்லாமல் வேற என்ன சொல்கிறது? எனக்கு பிடிச்சிருக்குடி, நான் அப்படியே கூப்பிடுவேன்டி. அடப்பாவி கொல்லையில் போனவனே. ஆண்டி உங்கள் பின்னாடி நாய் இருக்கு. அம்மாவாசைக்கு என்ன பின்னாடி மூடாகுது மூஞ்ச பார்த்தாலே. பூ மானங்கட்டவனே, எப்போ பார்த்தாலும் காய்ச்சலே சுற்றிட்டு இருக்க வேண்டியது ஏன்டா? ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் உனக்கு இல்லையாடா? இன்னைக்கு வியாழக்கிழமை. எனக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமையா? போய் குளிச்சுட்டு சந்தானத்துக்கு கிணத்து நெத்தி நிறைய வச்சு போட்டு சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு போய் நல்ல புத்தி கொடுன்னு வேண்டிட்டு வா போ. எம்மா எப்போ மெம்பர்ஷிப் லைவ் வரும் சொல்லு. கண்டிப்பாக இன்றைக்கி வரேன். கோல்டு லைவ்லாம் என்ன ஸ்பெஷல்? எல்லாமே ஸ்பெஷல். உங்கள் வண்டி நம்பர்? ஆமாம் மன்னர் வகையறா, என் நம்பர் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க? என்னோட என்னோட பைக் நம்பர் கரெக்டாக சொல்கிறாரு அவர். இப்போ கூட நான் நெகமம் தான் கிளம்பிட்டேன். சரி வர கிளம்புறது கிளம்பிட்டு ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு போகலாமேன்னு உட்காந்துருக்கேன் நான். ஆமாம் என்னோட வண்டி என்னோட பைக் நம்பர் கரெக்டாக சொல்கிறாரு. எங்கேயோ கருப்பாடு ஊருக்குள்ளே தான் இருக்குது, பிடிக்கிறேன் நான். ராஜேஷ் ஹாய். அக்கா நான் தலைவர் விஜய் பார்க்கறதுக்காக முதல்லேருந்து உங்கள் லைவ் பார்த்துருக்கேன். செல்லக்குட்டி ஹாய் வணக்கம். என்ன படிச்சிருக்க நீ? எந்த காலேஜ் போய் தான் நானே கிளம்பிட்டு இருக்க போகிறேன். ஏமா நீ வேற வயிற்று கிளப்பிட்டு. Hi my sweet heart Raji, நலம் நலமறி. ஹாய் ஒய் வணக்கம் அக்கா. ஹிந்துஸ்தான் பயிலுங்க எல்லாம் உங்கள் fan. Thank you so much. Hindustan எங்கே இருக்குது? மலுமிச்சம்பட்டி தானே? பாரு நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறோம். பிக்சர் not clear Raji, என்ன பண்ணுறது தங்கம்? எங்கள் எங்களை எங்களை மூடு ஏற்ற தானே லைஃப் செருப்பால் அடிப்பு லெஜெண்ட். எனக்கு அதான் பொழப்புவார். நான் ஸோ எங்கள் அம்மா சோசியல் சர்வீஸ் பண்ண சர்வீஸ் பண்ணுறது தான் நீ பெற்றுட்டு போட்டு போயிருக்கிற போடா. ஆண்டி எழுதலைங்க, மூடிட்டு போ. அம்மாவாசை மூஞ்சி பேத்துருவேன் நான். எப்போ மனசுக்கு லைவ் வர சொல்லு. மெம்பர்ஷிப் கண்டிப்பாக வரேம்மா. காஜி இன்னும் இரண்டு மணி நேரத்தில் கிணத்துக்கடவும் வந்து விடுவேன் காரில். காஜி நீ காரில் இல்லை கப்பலே வந்தாலும் நான் வரமாட்டேன் நீ பார்க்க. மச்சான் உனக்கு பிடிச்ச சப்ஸ்கிரைபர் பேரை சொல்லு. உன்னை பிடிக்கும்டா. சொல்லுடி குண்டு, நான் உன்னை குண்டுன்னு தான் கூப்பிடுவேன். ஓகே வாடி. சொல்லுடி குண்டு குண்டு குண்டு. இனி வரைக்கும் குண்டு குண்டுன்னா மவனே பாரு பெட்ரோல் எடுத்து மூஞ்சில் ஊற்றிடுவேன். கோல்டு லைவ்ல என்ன ஸ்பெஷல்? எல்லாமே ஸ்பெஷல். செல்லம் அழகாக இருக்க, love you, thank you so மச்மா. கட்டி போடி கட்டி போடிடா. என்னடா பாட்டு இது கிறகத்தில்? ஏன் கோவப்படுற?
ம் அக்கா நவ இந்தியா ஹிந்துஸ்தான், நவ இந்தியா ஹிந்துஸ்தானா? ஓ sorry, Coimbatore. Okay okay okay. Hi, சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். நானும் நெகமத்தில் தான் இருக்கேன். நீ மட்டும் வருவியா இல்லை உனக்கு ஹஸ்பண்ட் வருவானா? இல்லை நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். நீ எங்கடா கூட்டிட்டு போகிற? நான் மட்டும் தான் வருவியா? ஏன்னு கேட்குறேன் நான். ஆண்டி ஜல்சா பண்ணலாமா? செருப்பால் அடிப்போம் நீங்கள் கட்டிட்டு அம்மாவாசை பொழந்துருவேன். ராஜி, நான் உங்களை லாஸ்ட் த்ரீ டேஸாக லவ் பண்ணுறேன். அடப்பாவே, மூணு நாளாக லவ் பண்ணுறது பேர் ஒரு லவ். ஆ சாங் பாடுங்க. டேய், ஏன் இவ கிட்ட திட்டு வாங்குறீங்க? இவ பல ஆமாடா பிரியா, ஆமாடி பிரியா, மூஞ்சி முகர்கிட்டியும் பாரு. நீ அப்படியே ஒரு சலக்குட்டிய, உங்கள் அம்மா அப்படி உன்னை பெற்று போட்டிருப்பாள் இருக்காங்கள, புத்தி பூரா பனி மேய்க்கிறதுக்கு போகுது. அழகா இருக்கடியே, thank you so much. இன்னொரு இது இருந்திருந்தால் எனக்காக நீ அந்த இடம் தான் நினைத்திருப்பேன். ஆளுங்க நிறைந்து உள்ள இடம் கிடைக்காதா? எப்படி இருக்கீங்க பெரிய உள்ளமே? Thank you so much. நல்லா இருக்கேன். லவ் you மச்சான். இது போதும். சூப்பராக இருக்கீங்க, தேங்க்யூம்மா. கண்ணால் மயக்கிறியே செம்ம கட்டியா, உன்னால் சாஞ்சி போட்டேன் வாழ மாட்டேன். சாஞ்சி போ, அப்படியே வராது. நீ ஜாயின் பண்ணிக்குவா பண்ணுமா தீபக். ஹாய், ஒரு பாட்டு பாடுங்க. கண்டிப்பாக. மெம்பர்ஷிப்பில் என்ன கொஞ்சம் தெரிஞ்ச எல்லாம் ஸ்பெஷல் தனித்தனியாக சொல்கிறதுக்கு என்னமா இருக்குது? நான் உன்னா பார்த்துறேன்டி, வா. ஆ வா. நெகமம் எங்கே போகிறீங்க? நெகமம் வந்து இந்தியன் கேஸ் ஆஃபீஸ் போகிறேன். மன்னார் வகையரா எங்கே இருக்கீங்க? உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் ஊருன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்கீங்க, thank you so much. குண்டு லவ் you D குண்டு பட லூசு. வீடியோ ஷார்ட்ஸ் ஆகுது, ஷார்ட் ஆகுது. ஹாய் மா செல்லக்குட்டி, கண்டிப்பாக உன்னை பார்ப்பேன் ராஜ். எந்த வழியாக வருவேன் சொல்லு, நான் வெயிட் பண்ணுறேன். ஏய், இந்த தேவனாம்பலத்துக்கு கப்பலாங்கர் வழியாக தான் வருவேன். கப்பலாங்கர் வழியாக வந்து அப்படி தெற்க திரும்பி நெகமம் வந்து இந்தியன் கேஸ் ஆஃபீஸ்க்கு வரேன். அக்கா உங்கள் ஹஸ்பண்ட் நேம் என்னக்கா? சதீஷ்மா. நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள். Thank you so much my sweetheart Raji. நீங்கள் நாள் ஆக ஆக ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. நானும் இழைச்சிட்டேன்னு கவலையில் இருக்கேன். என்ன ஊர் அக்கா? பொள்ளாச்சிம்மா. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ ஸ்பெஷல் டே? என்ன ஸ்பெஷல் டே? உங்கள் ஒப்பத்தா ஸ்பெஷல். ஹாய் செல்லம், ஹாய். குளித்தலை, குளித்தலையிலிருந்து கோவில் பழத்துக்கு எங்கே நூல் விட்டீங்க? அது எப்படி என்ற பைக்குக்கு நூல் விட்டீங்க? நினைவுகள் இருந்தாலே உங்கள் மேல் அன்பு தானே அதிகமாக. லவ் பண்ணுற இடம் இடம் இல்லை. நான் உங்களை நினைவு காதலிப்பது அதுவே போதும். Okay, thank you. இப்போ என்னடி உன் வீட்டுக்குள்ளே வரணும்னா செருப்பால் அடி போனீங்க. நான் காஜி அடுத்த நிமிஷம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வோம். ஆணியே பிடுங்க. நான் அடுத்த நிமிடத்துக்கு நீ போய் புக் பண்ணிட்டேன். சரியாடா கா? டேய் உன்னைத்தான் புரோக்கன் ஆல்ரெடி புக்குடு. எங்கே இருந்து கிளம்புவீங்க? அது கரெக்டான லொக்கேஷன் சொல்லக்கூடாதுப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? மெம்பர்ஷிப் லைவ்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லு, டக்குன்னு பண்ணணும். ஆ நீ கொடுங்கன்னா நீ மூடு, சரியா? அக்கா லவ்வை பற்றி என்ன சொல்கிறீங்க? அது கிடக்குது கழுதை, அது நமக்கு எதுக்கு வராத, நமக்கு எதுக்கு லவ்னு கேட்குறேன் நான். அப்படிலாம் இல்லைம்மா. லவ் வந்து ஒரு புனிதமான ஒரு உணர்வுகள். அந்த உணர்வுகள் வந்து டக்குன்னு ஒருத்தரை பார்த்தது நமக்குள்ளே ஒரு ஃபீலிங் வரும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது. ஆனாலும் எப்படி சொல்கிறது, லவ் பற்றி விஷயம் நிறைய பேசுவேன் நான். வேணாம் விட்டுருங்க. நானெல்லாம் ஆறு மாதமாக லவ் பண்ணுறேன் என் மச்சானை. அவளுக்கு கல்யாணம் மட்டும் ஆகாமல் இருந்தால் கட்டி இருப்பேன். காலையில் விழுந்து என்ன பண்ணுறது, சந்தோஷப்படு. கிறகம் பிடிச்சி விட்டு சிக்காமல் போயிட்டுமே சந்தோஷப்படுறா ரகு.
ஆமாம், இவன் மெம்பர்ஷிப்பில் எல்லாத்தையும் அவுத்து காமிப்பா. அவளை வெறி உனக்கு. டுடே என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பாசிப்பயிறு ரசம் சாப்பிட்டேன்டா. பாலாக்குட்டி, என்னடி பெட்ரோல் சொன்ன குடிக்கிறேன்? ஆமாடா, உன்னை நினச்சி தான் குடித்தேன். இந்தியன் கேஸ் ஆஃபீஸ் எனக்கு தெரியும். இண்டன் ராஜி பல்லடம் ரோட்டில் இருக்கும், அதானே ராஜி நாங்கள் வரேன். ஆமாடா, அதே தான் எஸ்கே, அதே தான். இப்போ லைவ் முடிச்சது அங்கே தான் வரும் நேராக. லவ் பண்ணுறது லவ் வராது, காமம் வரும். அப்படி கிடையாது. லவ்ல இருந்து காமம் வரலாம், ஆனால் காமத்துலேருந்து லவ் வராது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது. அப்படி காமத்தில் வர லவ் நிலைக்காது. நீங்கள் வேணால் ஃபீல் பண்ணி பாருங்கள். அவங்களும் அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஃபீலிங் தெரியும். உனக்கெல்லாம் என்றா தெரியும்? அது புக் பண்ணது என்னை தானே. படா லூசு. லவ் you க லவ் you செல்லக்குட்டி. எனக்கு உன்னை பார்த்ததும் செருப்பால் அடிப்பேன். உங்களை லவ் பண்ண என்ன பண்ணணும்? வானாம்மா, நான்லாம் நல்லவ கிடையாது, நம்புங்க. என்ன அம்னே சௌக்கியமா? ஹாய், what a surprise. எங்கே போனீங்க? டெய்லி லைவ் ஆவான்னு சொல்லிங்க, வந்தால் உங்களை காணும். என்னங்க எங்கெங்க போய் தேடுறது உங்களை? நானும் ரோடு ரோடாக தேடிட்டு இருக்கிறது, கிடைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஸ்கூட்டியில் போகும்போது பார்த்தேன். கால் கால் எட்டில் தானே கொன்றும் படுவ ராஸ்கல். கால் எட்டுலையா? அப்படிலாம் கிடையாது. நான்லாம் ட்ரிபிள்ஸ் நாலு பேர்த்து வச்சு வண்டி ஓட்டும். யாரை பார்த்து கால் எட்டலங்கிறீங்க? அன்பிற்கு அளவில்லாத உலகம் எனக்கே தெரியாது. கண்டிப்பாக இடம் இருந்தது கடவுள்கிட்ட. கண்டிப்பாக கடவுள்கிட்ட இன்னொரு இதயம். I love you darling. ம் ம் பொள்ளாச்சி என்ன விஷயம்? ஒன்றும் கிடையாது. மெம்பர்ஷிப்பில் இதான் நடக்குதா? அதுதான் நடக்குது. எனக்கு தெரியும் மச்சான். நீ ஒரு என்னடா அது முழுசாக சொல்கிறா? ம் அரவேக்காடு முழுசாக சொல்லு. அப்புறம் என்ன பண்ணுற? மெம்பர்ஷிப்பில் ட்ரெஸ் இல்லாமல் கம். ஆமாடா, கூட உன்னையும் நிற்க வச்சுக்குவேன். ரெண்டு பேரும் சோடியை நின்று காட்டுவோம். மோட்டிவிகேஷன் மோட்டிவேஷன் கிளாஸ் வேண்டாமே. ஓகே, கண்டிப்பாக. ராஜி சீக்கிரம் கெட்ட வார்த்தை பேசாத, கேட்டு ஆர்வம் இல்லை. ஐயோ நான் திருந்திட்டேன் பாஸ், என்னை விட்டுருங்க பாஸ், நான் திருந்திட்டேன் பாஸ். அக்கா உங்கள் Insta I D Rajesh Sathish double nine. எனக்கு உன்னை ரசிக்க தெரியும்டி, ரசிக்க தெரியும், ரசிக்கலாம், அழகானவங்களும் ரசிக்கலாம், சரியா, தப்பு கிடையாது. நீ எங்கடி இருக்க? வீட்டில் இருக்க. எத்தனை மணிக்கு வருவ? உனக்கு ஏதாவது வாங்கி தரேன் ராஜி. ஏ லூசி, எனக்குலாம் ஒன்றும் வேணாம். ஆக்சுவலாக நான் நான் இது வரைக்கும் யூடியூப்பில் நல்லா இது இவ்வளோ சேனல் வச்சு தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. இப்போ வரைக்கும் நான் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால வெளியில் போய் நான் யாரையும் மீட் பண்ணது மீட் பண்ண என்னை யாரும் பார்த்த மாதிரி காமிச்சது கிடையாது. ஏற்கனவே ஒரு தெரிஞ்சிருந்தால் பேசினா நமக்கு தெரியும். ஆனால் நான் போன வாரத்தில் ஒரு நாள் வந்து பொள்ளாச்சி போயிருந்தேன். தம்பி ஸ்கூல் போயிட்டு வடக்கு வழி பிரிவு நடந்து போயிட்டு இருந்தேன். ஒருத்தர் பார்த்தேன் நான். அவங்க பைக்கில் போனால் ஹெல்மெட் போட்டுருந்தாங்க. டக்குன்னு நிப்பாட்டிட்டு நல்லா இருக்குங்க, எனக்கு யாருன்னு தெரியல, சரி யாரோ தெரிஞ்சவங்க ஹெல்மெட் போடுங்க நமக்கு தெரியல, சொல்லி நல்லா இருக்குன்னு சொன்னா, ஏன் நீங்கள் அப்படின்னு கேட்குற, நானும் நல்லா இருக்கேன், நீங்கள் யார்? ஆனால் உங்களை தான் நான் அன்னாடம் பார்த்துட்டு இருக்கிறேன் யூடியூப்பில் அப்படின்னா அப்படி தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுதான் எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் அனுபவம் யூடியூப்பில் வந்து ஒருத்தர் பார்த்தது அதுதான். இப்போ வருவேன் எஸ்கே, உனக்கு எனக்கு தெரியும் நீ யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு. என்னடா ராஜ் ஒன்றும் அழகில்லை, ரவுடி பையன் இருந்தாலும் நான் லவ் பண்ணுறேன். அட பாவி, நான் வந்து மனசளவில் ரொம்ப நல்லவடா. அதாவது நான் வாய் பேசுகிறேன்னா அடிச்சுட்டு நீ நாலு அப்பு சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு இந்தா சாப்பிட சொல்லி கூப்பிட்டேன்னா ஓடி போய் சாப்பிட்டு வந்துடுவோம் உங்கள் வீட்டில், சரியா? அந்த மாதிரி.
அவளுக்கு பின்னாடி. ஆமாம் ஆமாம் பிரியா. சொல்லுடி குண்டு, என்ன மச்சான் சாப்பிட்ட? சோறு, பாசிப்பயிறு குழம்பு, முள்ளங்கி சாம்பார். நீ நீங்கள் அக்காவா அண்ணாவா? எனக்கே தெரியல நான் என்ன ரகம்னு. அடிக்கடி கேளுங்கம்மா. குட், thank you so மச்மா. கொஞ்சம் ஒர்க்கு மும்பை கொல்கத்தா இல்லாமல் ஒரு ரவுண்டு போய் வந்தேன். அது எப்படி நீங்கள் போகலாம்? ஆனங்கட்டி போகிறீங்க, கொல்கத்தா போகிறீங்க, எனக்கு ஒன்றும் நாளை எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிக்கிறீங்க இருங்க. இப்போது மசினகுடியில் இருக்கேன். ஓ, பிளானை போட்டிங்களா? எப்படி வீட்டுக்கு வர்றது? எப்படி வீட்டுக்கு வர்றது? நடந்து வா, பறந்து வா, கப்பலில் வா. கோவில்பாளையம்ல இருந்து உங்கள் ஊர் போகிற வழி சொல்லுங்கள். சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். குளித்தலையிலேருந்து கோவில்பாளையத்தில் உங்களுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க முதல்ல, அப்போ தான் நான் சொல்லுவேன். காஜி கிணத்துக்கடவு வந்தால் எந்த வழியாக வரணும்? பொள்ளாச்சி வழியாக வரலாம், கோயம்புத்தூர் வழியாக வரலாம், வடசித்தூர் வழியாக வரலாம். ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு வரேன், கட் பண்ணிட்டு வருவேன்.